நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன, குறிப்பாக மகாலயபட்ச அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். பொதுவாகவே மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல அழகாக இருப்பாங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால எந்நேரம் ஏதாவது ஒரு வேலையில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க, அதிக நேரம் வெளியில தான் உங்களுக்கு வேலை அதிக நேரம் இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அசுப பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசையை போல் ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை. ஏன்னா மற்ற அமாவாசைகள்லாம் மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்மளுடைய உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய ஜோதிடர்கள், அதே மாதிரி குருமார்கள் எல்லாருக்குமே வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி த தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலிமா அவங்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தர்ப்பணம் வந்து புனித நதிக்கரையில் தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு சிறந்த பலனை பெற்றுத்தரும். புண்ணிய தலங்களில் கொடுக்கறதுனால முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி புண்ணிய தலங்களில் ராமேஸ்வரம் அறுபத்தி நாலு தீர்த்தங்களில் ஒன்றான அக்னி தீர்த்தத்தில் கொடுப்பாங்க. கடல் நீரில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆசியெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கி அவங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். காசி அருகே இருக்கிற விஷ்ணுகாய அங்கே வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. அங்கே தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலிமா முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நம்ம போய் கேட்போம், நான் ஒரு தொழில் செய்கிறேன், ஒரு திருமணம் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து எங்களுக்கு தடையாகவே இருக்குது, எங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஜோதிடர்கிட்ட கேட்பீங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கும். அதனால தான் சின்ன சின்ன காரியங்களும் தடையாகவே முடியும். அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கங்கையில் புனித நதிக்கரையில் தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். மகாவிஷ்ணுவோட ஆசியும் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பித்ருக்களுடைய ஆசியும் மகாவிஷ்ணுவோட ஆசியும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பித்ருக்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுங்க. மகாவிஷ்ணுவுக்கு சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். அதனால் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மிதுன ராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது என்றாலும் புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. முக்கிய முடிவுகள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. புதிதாக ஒரு செயலை தொடங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் இறங்குறது நல்லது. நிதி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சிறு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புதிய நபர் வருகை இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும். உங்களுடைய பேருக்குன்னு தனி ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இல்லத்தில் நல்ல ஒரு அமைதி இந்த காலகட்டத்தில் நிலவும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூதாதையர்கள் வழிபாடு, சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு இதெல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மறக்காமல் இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த விஷயத்தெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மோட்ச தீபம் ஏற்றுவது நல்லது. அதே மாதிரி பித்ரு தோஷம் இருக்கிறவங்க மறக்காமல் இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. முன்னோர்களுக்கு உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியல, நான் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே கூட எள்ளு தண்ணி கொடு வெளியில் வந்து எள்ளு தண்ணி கொடுத்துட்டு பசு மாட்டுக்கு உங்களால் முடிந்த பழங்களை வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை முடிந்தால் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசி ஓரளவுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கற்பகாம்பால வழிபட்டுட்டு வாங்க. சிவன் கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா சிவனுக்கும் அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நீங்கள் எடுக்கிற முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட பித்ரு வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா செவ்வாய் ஐந்தில் சஞ்சரிக்கிறதுனால செலவு கொஞ்சம் அதிகமாக வரும், விரையாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அக்டோபர் ஏழு வரை ஐந்தாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால செவ்வாயால் சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே உங்களுக்கு வெற்றியாக அமைப்பார். அதே மாதிரி உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். சகோதரருடைய ஒத்துழைப்பு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல வேலையா வேலையாட்களோட உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரம் செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லா இடத்துலையுமே வெளிப்படும். நினைத்ததை சாதிப்பீங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கும். வாங்க நினைத்த பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ராகு ஒன்பதில் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவார். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கை வழங்குவார். என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அதையே செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அக்டோபர் ஏழு வரை ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குரு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடத்தை பார்ப்பதனால பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய இடர்பாடுகள் எதுவும் வராது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. விஐபிகளோட ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா குரு அக்டோபர் ஏழு வரை ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறார். ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடத்தை பார்ப்பதனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அக்டோபர் எட்டு முதல் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை சரியாகும். ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன நஷ்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல ஒரு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செப்டம்பர் எட்டு வரை இருபத்தி எட்டு வரை பார்த்திங்கன்னா புதன் சாதகமாக இருக்கிறார். அதனால உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கேது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. இருக்கிற தடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால குரு பகவானை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.